பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கானன்னாசு உம்மத்தவ் வாஹிதா. ஆரம்பத்திலே மனிதர்களெல்லாம் ஒரே சமுதாயமாகத்தான் இருந்தார்கள். ஃபபாசல்லாஹுன் நபியீன முபஷிரீன வ முந்திரி. அல்லாஹ் தாலா நபிமார்களை நன்மாராயம் சொல்லக்கூடியவர்களாகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் தாலா நபிமார்களை அல்லாஹ் அனுப்பினான். வன்சல மாஹுமுல் கிதாப பில் ஹக். மேலும் அவர்களோடு சத்தியத்தை கொண்டு வேதத்தை அவன் இறக்கினான். எதுக்காக? லியஹக்கும பைனன்னாஸ், மக்களுக்கு மத்தியிலே தீர்ப்பு செய்வதற்காக வேண்டி, மக்களுக்கு மத்தியிலே தீர்த்து வைப்பதற்காக வேண்டி. ஃபீ மஸ்தலஃபு ஃபீ, எதிலே அவர்கள் கருத்து பேதங்கள் கொண்டார்களோ அந்த விஷயத்திலே. வமக்தலஃப ஃபீஹி, இதிலே கருத்து பேதங்கள் கொண்டவர்கள், இல்லல்லதீன ஊதூஹு, வேதம் கொடுக்கப்பட்டவர்கள், மிம்பாதி மாஜா அத்துஹுமுல் பையினாத், தெளிவான அக்காட்சிகள் அவர்களிடத்திலே வந்ததற்கு பின்னேயும், பகியம் பைனஹும், அவர்களுக்கு மத்தியிலே இருக்கிற பொறாமையின் காரணத்தினால அவங்க கருத்து வேற்றுமைகள் மாறுபட்டார்கள். ஃபஹதல்லாஹுல்லதீன ஆமனு லிமக்தலஃபு ஃபீஹி மினல் ஹக்கி பி இத்னி. எதிலே அவர்கள் மாறுபட்டார்களோ சத்தியத்திலே இருந்து, அதிலே ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு அல்லாஹ் வழிகாட்டினான். வல்லாஹு யஹ்தி மையஷாஉ இலா ஸிராத்தி முஸ்தகீம். அல்லாஹ் தாலா தான் நாடியவர்களுக்கு நேரான பாதையை அல்லாஹ் வழிகாட்டுவான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். இந்த ஆயத்துக்கு நேற்று ஒரு சில விளக்கங்கள் உங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்டது. இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் ஒரு சில விளக்கங்கள். ரபீபன அனஸ் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த ஆயத்தினுடைய கருத்து என்னவென்று சொன்னால், எப்படியாக ஆரம்பத்திலே மனிதர்கள் ஒரே இறைவனை வணங்கி கொண்டு இருந்தார்களோ, நன்மைகளை செய்து கொண்டு இருந்தார்களோ, தீமைகளை விட்டும் தவிர்ந்து கொண்டு இருந்தார்களோ, அப்புறம் நடுவில் அவங்களுக்குள்ளார கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டது. பிறகு அவங்க பல்வேறு பிரிவுகளாக பிரிஞ்சிட்டாங்க. இந்த கடைசி உம்மத், இந்த உம்மத்தும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆரம்ப காலத்திலே எப்படி இருந்துச்சோ அது மாதிரி இவர்களிடத்திலே இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமைகள் எல்லாம் அகற்றி நேரான பாதை இவர்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இந்த உம்மத் இருக்கிறதே மற்ற உம்மத்துகளுக்கு சாட்சியாக இருக்கிறது. ரசூலுல்லாவுடைய உம்மத்து மற்ற உம்மத்துகளுக்கு சாட்சியாக இருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால் நூஹு நபியினுடைய உம்மத்துக்கும் இவர்கள்தான் சாட்சி.
ஹூது நபியினுடைய சமூகத்துக்கும் உம்மத்துக்கும் இவர்கள்தான் சாட்சி. சாலிஹ் நபியினுடைய சமூகத்துக்கும் இவர்கள்தான் சாட்சி. சுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மத்துக்கும் கௌமுக்கும் இவர்கள்தான் சாட்சி. ஃபிரௌனுடைய குடும்பத்தார்களுடைய கேள்வி கணக்கில் கூட இவர்கள்தான் சாட்சி சொல்லுவாள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்து தான் சாட்சி சொல்லுவார்கள். என்னான்னு சொல்லி சாட்சி சொல்லுவாங்க? அவங்களுடைய நபிமார்கள் எல்லாம் அவங்களுக்கு தப்லீகு செஞ்சாங்க, இந்த ஆளுக தான் பொய்ப்பிச்சாங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அந்த சமூகத்தார்களுடைய விஷயத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தவர்கள் சொல்லுவார். இதுதான் இந்த ஆயத்துடைய கருத்து. ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் அவர்களுடைய கிராத்தில் பார்த்தீங்கன்னா வல்லாஹு யஹ்தி, அதுக்கு முன்னால் இந்த வார்த்தையும் இருக்குது, வலி யகூனு ஷுஹதா அலன் நாசி யௌமல் கயாமா வல்லாஹு யஹ்தி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அவங்களுடைய கிராத்தில் இருக்கிறது. அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த ஆயத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சந்தேகத்திலே இருந்து, வழிகேட்டிலே இருந்து, குழப்பங்களிலே இருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா கட்டளையிட்டு இருக்கின்றான். யாருக்கு? அல்லாஹ் தாலா இருக்கிறானே, இந்த ஹிதாயத்து அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்டினானோ அந்த ஹிதாயத் இருக்கிறதே ரப்புடைய இல்மின் மூலமாகத்தான் நமக்கு ஹிதாயத்து கிடைக்குது. அவனுடைய வழிகாட்டுதலின் சேரிலே தான். அல்லாஹ் யாரை விரும்புகிறானோ, யாரை நாடுகின்றானோ நேரான பாதையிலே அல்லாஹ் தாலா செலுத்துகின்றான். அல்லாஹு யஹ்தி மையஷா இலா சிராத்தி முஸ்தகீம். புகாரி முஸ்லீமில் ஒரு ரிவாயத்து சஹீஹைனில் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்தில் எப்போ தஹஜ்ஜுதுக்காக வேண்டி எந்திரிப்பாங்களோ அப்போ அந்த நேரத்தில் துவா ஓதுவாங்களாம். அல்லாஹும்ம ரப்ப ஜிப்ரயீல வ மீகாயில், ஜிப்ரயீல் மீகாயிலுடைய ரப்பே இறைவா, வ இஸ்ராஃபீல் இஸ்ராஃபீலுடைய ரப்பே, பாத்திர சமாவாத்தி வல்லார்த் வானம் பூமியை படைத்தவனே, ஆலிமல் கைபி வஷஹாதா மறைவானவற்றையும் வெளிப்படையானவற்றையும் அறிந்த அல்லாவே, அந்த தஹக்கும பைன இபாதிக ஃபீமா கானு ஃபீஹி யக்தலிஃபூன், உன்னுடைய அடியார்கள் எந்த விஷயத்திலே மாறுபட்டார்களோ, கருத்து பேதங்கள் கொண்டார்களோ அந்த விஷயத்திலே அவர்களுக்கு மத்தியிலே நீயே தீர்ப்பு வழங்குவாயாக. இஹ்தினி லிமக்துலிஃப ஃபீஹி மினல் ஹக்கி பி இத்னிக, சத்தியத்திலே இருந்து எதிலே அவர்கள் மாறுபட்டார்களோ உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு எனக்கு நீ வழிகாட்டு. இன்னக தஹ்தி மன் தஷாவு இலா சிராத்தி முஸ்தகீம், நீ நாடியவர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியவன், நேரான பாதையை காட்டக்கூடியவன் அப்படின்னு சொல்லி இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதிரி துவா செய்வார்.
பெருமானாருடைய இன்னொரு துவாவும் ஹதீஸுடைய கிரந்தங்களிலே இருக்கிறது. அல்லாஹும்ம அரினல் ஹக்க ஹக்கவ் வர்சுக்ன திபாஉஹு. அல்லாவே, சத்தியத்தை சத்தியமாக எனக்கு நீ காண்பித்து தருவாயாக, அதை பின்பற்றுகிற பாக்கியத்தை எனக்கு தருவாயா. வாரினல் பாத்தில பாத்திலம் வர்சுக்ன ஜித்தினாபஹு. அசத்தியத்தை அசத்தியமாக எனக்கு நீ காண்பித்து கொடுப்பாயாக, அதை விட்டும் தவிர்ந்து கொள்கிற பாக்கியத்தை எனக்கு நீ தருவாயா. வலா தஜால்ஹு முல்தபிசன் அலைனா. சத்தியத்திலேயும் அசத்தியத்தையும் எனக்கு கலந்ததாக நீ ஆக்கிவிடாதே. ஃபனுதில்லா, நாம் வழிகட்டு போகிற மாதிரி நீ ஆக்கிவிடாதே. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. அல்லாவே, எங்களை தக்குவா உள்ளவர்களாகவும் இமாமுகளாகவும் தலைவர்களாகவும் எங்களை நீ ஆக்குவாயாக அப்படின்னு இப்படி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்வாங்களாம். அப்போ என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், இந்த வசனத்தில் இருந்து நான் நேற்றே உங்களுக்கு சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் ஆதம் நபியில இருந்து நூஹ் நபிக்கு முன்னால் வரையிலும் பார்த்தீங்கன்னா உலகத்தில் ஷிர்கெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாம் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனை தான் வணங்கி கொண்டு இருந்தார்கள், நல்லவர்களாக இருந்தார்கள், தீயதை விட்டும் தவிர்ந்து வாழ்ந்தார்கள். எல்லாம் ஒரே இஸ்லாத்தின் அடிப்படையில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம்தான் நூஹ் நபியுடைய காலங்களில், அந்த காலங்களில் தான் ஷிர்கு உருவாக ஆரம்பிச்சிச்சு. அப்போ தாய் மதம் அப்படின்னு சொன்னால் எதியா தாய் மதம்? தாய் மதம் அப்படிங்கிறது இஸ்லாம் தான் தாய் மதம். மற்றதெல்லாம் வந்தேரி, அதெல்லாம் நடுவில் பூந்துருச்சு, அவ்வளோதான். தாய் மதம் கிடையாது, அதெல்லாம் நடுவில் பூந்ததுங்க. நூஹ் நபியுடைய காலத்தில் தான் ஷிர்கு உருவானுச்சு. அதுவும் எப்படி உருவாச்சுன்னு நேற்று நான் உங்களுக்கு சொன்னேன். வகாலு லா ததருன்ன ஆலிஹத்தக்கும், வகாலு லா ததருன்ன ஆலிஹத்தக்கும் வலா ததருன்ன வத்தம் வலா சுவா வலா யபூச வ யஊக வ நஸ்ரா. சூரத்து நூஹுல அல்லாஹ் தாலா சொல்லுவா. இந்த வத்து, சுவா, யகூசு, யஊக்கு இந்த மாதிரி அவங்களுடைய முன்னோர்கள் இருந்தான். அவங்களுடைய முன்னோர்களுடைய ஞாபகார்த்தத்துக்காக வேண்டி உருவப்படங்கள், உருவ சிலைகள் எல்லாம் உருவாக்கி அவங்க ஞாபகார்த்தத்துக்காக வச்சுருந்தாங்க. அது அப்படியே காலப்போக்கில் என்ன ஆகிட்டு அப்படின்னு சொன்னால், அது சைத்தான் வழிகெடுத்து மக்கள் இருக்கிறார்களே அதை கடவுளாக ஆக்கிக்கிட்டாங்க. அதனால தான் ரசூலுல்லாவுடைய ஷரியத்தில் கப்ரு வணக்கங்களுக்கு தடை. ஜியாரத்து போய் செய்யுங்க, தப்பு கிடையாது. கப்ரு வணக்கங்கள் தடை, உருவப்படங்கள் தடை, விக்கிரகங்கள் தடை, இந்த மாதிரி பல தடைகள். ஏன் இந்த தடைகள் எல்லாம் அப்படின்னா ஷிர்க்குடைய பேஸே அதுதான். அங்கேருந்து தான் ஷிர்க்குங்கிறதே உருவாகுது. அல்லாவுக்கு அடுத்தபடியாக தான் எல்லாமே. அல்லாஹ் எந்த குற்றத்தை வேணாலும் மன்னிப்பாங்க, ஆனால் ஷிர்க்கை மட்டும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டா. இன்னல்லாஹ லா யுஷ்ரிக் அல்லாஹ் தாலா இன்னல்லாஹ லா யக்ஃபிரு, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி வயக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. அல்லாஹ் தாலா ஷிர்கை மன்னிக்கிறது இல்லை, அந்த ஷிர்கை தவிர பாக்கி எல்லா பாவங்களையும் அல்லாஹ் விரும்புனா, அல்லாஹ் நினைச்சா, அல்லாஹ் நாடுனா அல்லாஹ் மன்னிக்கிறதுக்கு தயாரா, அல்லாஹ் மன்னிப்பான். ஆனால் ஷிர்கை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அதனால் ஷிர்கு எவ்வளோ மோசமானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் இந்த ஆயத்தில் நமக்கு ஒரு அற்புதமான ஒரு செய்தியை அல்லாஹ் தாலா கொடுத்துருக்கிறான். ஏன்னா பலருடைய உள்ளத்துலேயும் இருக்கும். ஏன்னா அந்த பயலுக சட்டசபையில் முதல் கொண்டு பேசுகிறானுங்க. இன்னைக்கு அரசியல்வாதிங்கெல்லாம் வந்து எல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் தான் சட்டசபையிலேயே பேசுகிறானுங்க. அப்போ தாய் மதம் அப்படிங்கிறது இஸ்லாம் தான் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுப்போங்க. பிறகு அல்லாஹ் தாலா அடுத்த ஆயத்து, அம் ஹசிபுத்தும் அன் ததுஹுலுல் ஜன்னா வலம்மா யாத்திக்கும் மசலுல்லதீன ஹலவ் மின் கப்லிக்கும் மஸ்ஸத்துஹுமுல் பசாஉ வத்தர்ரா வசுல்சிலு ஹத்தா யகூலர் ரசூல் வல்லதீன ஆமனு மஅஹு மதா நஸ்ருல்லாஹ் அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப். இந்த ஆயத்தில் கஷ்டத்துக்கு அப்புறமேல சந்தோஷங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தில் அல்லாஹ் பேசுவோம். உலகத்தில் கஷ்டம்னா ஒரேடியாக கஷ்டமே இருந்துடும் அப்படியும் கிடையாது. சந்தோஷம்னா ஒரேடியாக சந்தோஷமே இருந்துகிட்டே இருக்கும் அப்படியும் கிடையாது. உலகத்தில் இது எல்லாம் மாறி மாறி வந்துக்கிட்டே போயிட்டே இருப்போம். அதனால தான் ஒரு மூமின் நடுநிலையாக இருக்கணும். சந்தோஷம் வந்தாலும் சரி, துக்கம் வந்தாலும் சரி. துக்கம் வந்தால் ஒரேடியாக இதாயிடக்கூடாது, சந்தோஷம் வந்தால் ஒரேடியாக மண்டகணத்தில் ஆடிடக்கூடாது. எல்லாம் நடுநிலையை ஃபாலோ பண்ணிட்டு வாழணும். அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பேசுவோம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி.